வணக்கம் நண்பர்களே. நிறையா பேர் ஏன்னா எனக்கு ஒரு ஈச்சர் ஏசி வேன் இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுவும் பிஎஸ் ஃபோர் மாடலு. ஸோ அவங்களுக்காகவே இந்த வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு ஈச்சர் கோச் வேன். பத்தொம்போதுலேயே பார்த்தீங்கன்னா கரூர் ஜாய் கோச்சில் வந்து வண்டியை ரீபால்பேட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையுமே தரமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெயிண்டிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் மந்த்க்கு முன்னாடி தான் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருந்தது பெயிண்டிங் எல்லாமேவும். உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஏசி வண்டிங்க இந்த வண்டி. அதே மாதிரி டயரோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னா நாலுமே ஒரிஜினல்னா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு முன்னே குளு குளுன்னு நம்மளோட ட்ராவல்ஸ் அப்டேட் பண்ணணும்னா தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி லால்குடியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். பாருங்கள், பெயிண்டிங்லேயே போட்டிருக்கிறாங்க. ஸ்டிக்கரிங் எதுவும் பண்ணாமல் தேவையானதாக அளவுக்கு அவங்க ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. உள்ளேயும் தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ரிவேட்ஸ் கேமராவோடு வந்துருங்க. எல்லா செட்டப்புமே பண்ணியிருக்கிறாங்க. ஏர் டோர் ஏர் ஆனால் இப்போதைக்கு அதில் கிடையாது. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட்டு எல்லாமே லெதர் சீட் டைப்லேயே கொடுத்துருக்குறாங்க. செமி ஸ்லீப்பர் ஃபுல்லாகவே சீட்டு சாயும், பக்காவான கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். கீழே ஃப்ளோர் மேட் ஃப்ளோரவே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்றத. ஜிங்க் ஏசி போட்டிருக்கிறாங்க. ஒரு கிறிஸ்டல் பால் சென்டரில் கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச் அண்ட் டூரிஸ்ட்டை பற்றி தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒன் இயரும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு மாதமும் லைவில் வந்துருங்க. டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. முப்பத்தி ஆறு ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.